ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சோட்டஸ் சீசன் டூவோட episode two. எல்லாருமே ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால மதர் இன்லா வீடு வரைக்கும் வந்திருக்கேன். திருப்பி எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஃபோர் டேஸ் ஆகும். நான் எங்கள் வீட்டுக்கு திருப்பி ரிட்டர்ன் போகிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் வீடியோ எப்படி போட போகிறேன் அப்படிங்கிற ஐடியாவே எனக்கு இல்லை. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் காங்கை தான் காட்டுறாங்க. காங் வந்து அங்கே இருக்கிற ஒரு ஜூனியரை எழுப்பி உன்னோட நேம் டேக் எங்கே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அந்த பொண்ணு வந்து தொலைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறா. இப்படி நீ தொலைச்சிட்ட அப்படின்னா உன்னோட பேர் வந்து இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாதே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க கிட்ட இந்த பொண்ணோட பேர் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் இவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கீழே இருக்கிற ஒரு பொண்ணு கையை தூக்கி இவளோட பேர் வந்து ஃபேங், இவளுக்கு வந்து மூவி பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் காங் வந்து அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் கிட்ட வேறு யாருக்கெல்லாம் மூவி பார்க்கறது பிடிக்கும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கொஞ்சம் பேர் தான் கை தூக்குறாங்க. அதனால அந்த கேள்வியை வந்து திருப்பியும் கேட்க ஆரம்பிக்கிறான். உடனே கொஞ்சம் நிறைய பேர் வந்து கையை தூக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காங் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட எனக்கு கூட மூவி பார்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பொண்ணுக்கிட்ட டேக்ல வந்து வெறும் பேரும் ஐடி நம்பரும் மட்டும்தான் இருக்கும், ஆனால் உண்மையான ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தான் உன்னை பற்றின எல்லா விஷயமுமே தெரியும். இங்கே இருக்கிறவங்க எல்லார்கிட்டேயுமே நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், எல்லாருமே நல்லா பேசி பழகிக்கோங்க, நல்லா கம்யூனிகேஷனை வந்து உருவாக்குங்க, அப்போ தான் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும், அப்போ தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பொண்ணுக்கிட்ட நான் உனக்கு புது டேக் வந்து தர சொல்கிறேன், அதை வந்து நீ மறக்காமல் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிடுறான். இப்படி காங் வந்து பேசி முடிச்சிட்ட பிறகு டேஜவுட் பையன் வந்து என்ன நினச்சானோ தெரில, திடீர்னு டிஷர்ட் எல்லாம் வந்து கழட்டிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் சீனியர்ஸ் எல்லாம் வந்து மீட்டிங் போட்டுட்ருக்காங்க. அப்போ மே வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட போன வருஷத்தை விட இந்த வருஷத்தில் இருக்கிற ஜூனியர்ஸ் வந்து ரொம்பவே நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு ஓக் வந்து என்ன சொல்கிறான்னா, டேஜா விட்ட தவிர மீதி எல்லா ஜூனியர்ஸுமே வந்து நல்லா தான் கோஆப்ரேட் பண்ணுறாங்க, அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எம் வந்து நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், நம்ம வேணும்னா ப்ரொஃபஸரோட ஹெல்ப்போட அவங்ககிட்ட பேசி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இதுக்கு டீ வந்து இது என்னமோ நல்ல ஐடியா தான், ஆனால் நம்ம இதை சரியாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னா இது பெரிய பிரச்சனையில் கூட முடியலாம். ஏன்னா நான் நேற்று தான் ப்ரொஃபஸர்கிட்ட பேசினேன், நம்ம இந்த ஜூனியர்ஸை ரொம்ப ஹார்டாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கேதரிங்கை வந்து அவங்க கட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து அப்படின்னா நம்மளோட ப்ரொஃபஸர்ஸை நம்ம கூட ஜாயின் பண்ண சொல்லலாம், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ரிப்போர்ட்டை வந்து அவங்களுக்கு அடிக்கடி கொடுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்குற ஆக்டிவிட்டி வந்து ஜீரோ வைலன்ஸாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆர்த்தித்தை காட்டுறாங்க. ஆர்த்தித் வந்து ஆஃபீஸ்க்குள்ளே நுழையும் போதே சோம் வந்து ஃபோனை காமிச்சு இந்த ஷூஸில் எந்த ஷூஸ் நல்லா இருக்குன்னு சொல்ல, நான் வந்து ஆர்டர் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆர்த்தித் வந்து எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சீட்டில் போய் உட்காந்துக்கிறான். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற எர்த்துக்கு விஷ் பண்ணுறான். ஆனால் எர்த்து வந்து காதில் ஹெட்ஃபோன் மாட்டிருக்கிறதுனால ஆர்த்தித் பேசுகிறது வந்து கேட்கல. சரி அப்படின்ட்டு ஆர்த்தித் வந்து அவனோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ஜான் வந்து ஆர்த்தித்தை கூப்பிட்டு மேனேஜர் இன்னைக்கு வந்தாங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் அதை சரியாக கவனிக்கலையே அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னா நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நான் கொடுக்குற ஃபைல் எடுத்துகிட்டு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போ, அங்கே யங்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட இதை போய் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆர்த்தித்தும் சரி அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறான். அதுக்கப்புறம் ஃபேங்கை காட்டுறாங்க. ஃபேங் வந்து புது நேம் டேகை வாங்கிட்டு இருப்பா. அப்போன்னு பார்த்து அங்கே காங் வரான். காங் வந்து ஃபேங் கிட்ட இந்த டேகையாவது நீ தொலைக்காம பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். அவளும் சரி அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்கள்லாம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பசங்களாம் வந்து அந்த டேபிளில் உட்காடுறாங்க. அப்போ ஓக்கு வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட இப்போ இருக்கிற ஜூனியர்ஸ் எல்லாருமே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்காங்களே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். இதுக்கு காங் வந்து ஓக்கிட்ட நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வார்டை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். வார்டோட அப்பா வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பாங்க போல இருக்கு. அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால் வார்டு வந்து எப்போ வேணாலும் காலேஜில் திருப்பியும் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க கிட்ட நம்ம வேணால் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் வார்டை போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அங்கே இருக்கிறவங்களும் ஆமாம் நாங்களும் கூட வார்டை ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தித்தை காட்டுறாங்க. ஆர்த்தித் வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்ட பிறகு அங்கே இருக்கிறவங்க வந்து ஆர்த்தித் கிட்ட நீ திருப்பி இங்கேயே வந்து ஜாயின் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் இல்லை, நான் இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து எங்கே பார்த்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறான். எங்க வந்து நல்லா தான்ப்பா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆர்த்தித் வந்து நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் எடுத்து கொடுக்குறான். யங் வந்து ஃபைலை பார்த்துட்டு இது முன்னாடியே கொடுக்க வேண்டிய ஃபைலு, எவ்வளோ லேட்டாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணிவிட்டு ஓரமாக வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு இதை ஜான் கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆர்த்தித்து சரி அப்படின்ட்டு வாங்கி வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் உன்னோட வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இது கார்த்தி வந்து இப்போ தானே சேர்ந்துருக்கேன், அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். யங் வந்து நீ இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்க அப்படிங்கிறதுனால தான் உனக்கு ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது, போக போக எல்லாமே உனக்கு பழகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்த்தித்தும் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படி இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆர்த்தித்தை பின்னாடி இருந்து செரி அப்படிங்கிறவரை ஹக் பண்ணிட்டு நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்த யங் வந்து முதல்ல அவன் மேலே இருந்து கையெடு, உன்னோட வேலையெல்லாம் நீ முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு செரி வந்து நான் உண்மையாகவே ஆர்த்தித்தை ரொம்பவே மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஆர்த்தித்தை பார்த்து நீ அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வர முடியாதா, நீ என்னை பார்க்கவே வர மாட்டேங்கிறியே இப்போல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், எனக்கு டைம் கிடைக்கும் போது வரேன் அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்த யங் வந்து அவனுக்கு இப்போ ஒர்க் இருக்குது, அவன் திருப்பியும் ஒர்க்குக்கு போகணும், அவனுக்கு கொஞ்சம் விடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சரியும் சரி அப்படின்ட்டு அங்கேருந்து போகலாம் அப்படின்னு பார்க்குறாரு. ஆர்த்தித்தும் இதை பார்த்துட்டு நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் ஜூனியர்ஸை காட்டுறாங்க. அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர் வந்து எனக்கு இன்றைக்கி கிளாஸ் முடிஞ்சுது, ஆனால் நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் இங்கே வெயிட் பண்ணுங்கள், உங்களோட சீனியர்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் காங் உள்ளே வந்து பேச ஆரம்பிக்கிறான். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, கேதரிங்க்கு வந்து டைம் டேபிள் போட்டிருக்கேன். அந்த டைம் டேபிள் வரை நீங்கள் வந்து எல்லாருமே கரெக்டான நேரத்துக்கு வந்தாகணும். அப்படி நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு வரல அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு போகிறது வந்து டிலே ஆகும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன அப்படின்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி நீங்கள் எல்லாருமே நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் கேதரிங்கில் சேராதவங்க கூட இனிமேல் வந்து சேர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எல்லாருமே அமைதியாக இருப்பாங்க. அதனால் டீ வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட புரிஞ்சுதா அப்படின்னு கேட்குறான். அங்கே இருக்கிறவங்களும் புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இப்படி எல்லாரும் புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டேஜா விட்டு மட்டும் டக்குன்னு கையை தூக்குறான். இதுக்கு டீ வந்து உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு டேஜா விட்டு வந்து பிரச்சனைலாம் கிடையாது, எனக்கு வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். டீவும் என்ன கேள்வி அப்படின்னு கேட்குறான். டேஜா விட்டு வந்து இங்கே எல்லாருமே படிக்கிறதுக்காக தானே வந்திருக்கோம், அப்படின்னா படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கலாமே, ஏன் இதிலெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீ வந்து இது எல்லாமே காலங்காலமாக நடந்துகிட்டு வர்றது, அப்போ தான் சீனியர்ஸ்க்கும் ஜூனியர்ஸ்க்கும் இடையிலான பாண்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவன் எவ்வளோ சொல்லியுமே வந்து டேஜா அவுட் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். திரும்பவுமே டேஜா அவுட் என்ன சொல்கிறான்னா, இந்த காலேஜுக்கு எல்லாருமே படிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம், நீங்கள் இந்த கேதரிங்கை வந்து டெய்லி வந்து அரேஞ்ச் பண்ணுறீங்க, எங்களுக்கு இதனால் படிக்கிறது தான் வந்து கெட்டு போகுது, அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி சீனியர்ஸும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து நீ எல்லாத்தையுமே ரொம்ப தப்பாக புரிஞ்சு வச்சிட்ருக்க, கொஞ்சம் உன்னோட ஹார்ட்டை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து இது எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பி, இந்த ஆக்டிவிட்டி, இந்த சீனியர்ஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து உனக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதுக்கு டேஜ் அவுட் வந்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒன்றும் இங்கே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவனோட பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித்தை காட்டுறாங்க. ஆர்த்தித்து வந்து அவன் எடுத்துகிட்டு வந்த டாக்குமெண்ட்டை ஜான் கிட்ட கொடுக்குறான். ஜான் வந்து மேனேஜர்கிட்ட கொடுத்து எனக்கு இதை செய்யறதுக்கு ஆர்த்தித்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தான், இவன் ரொம்பவே திறமையானவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதனால் மேனேஜர் வந்து அவர் கையில் இருக்கிற பேப்பரை ஆர்த்தித்துக்கிட்ட கொடுத்துட்டு, அப்படின்னா நீ எனக்காக ஒரு வேலை பண்ணு, இதில் இருக்கிறதெல்லாம் வந்து ஃபேக்ஸ் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில் எல்லாம் கொடுத்து அனுப்புகிறாரு. ஆனால் ஆர்த்தித்துக்கு எப்படி ஃபேக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரில. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்நேரம் பார்த்து ஏர்த்து வந்து ஃபோன் பேசிக்கிட்டே உள்ளே வரா. அதுக்கப்புறம் ஆர்த்தித்தை பார்த்து நீ இதை யூஸ் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து இல்லை அப்படின்னு சொன்னதும் சரி நான் அப்போ யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் வந்து சிக்னேச்சர் பண்ணுறா. அந்த பெண்ணு வந்து சரியாக எழுத மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வேற ஒரு பென் எடுத்து பேப்பரில் சைன் பண்ணிவிட்டு அந்த மிஷினில் வைக்கிறா. இவ பண்ணுற எல்லாத்தையுமே ஆர்த்தித் வந்து திரு திருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கா. இதை ஏர்த்து வந்து நோட் பண்ணிவிட்டு நீ முன்ன பின்ன ஃபேக்ஸ் வந்து எடுத்தது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆர்த்தித் வந்து இல்லை அப்படின்னு சொன்னதும் அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஏர்த்து வந்து ஆர்த்தித்துக்கு சொல்லி கொடுக்குறா. இதை கேட்ட ஆர்த்தித் வந்து இதுக்கு இமெயிலே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஏர்த்து வந்து அதெல்லாம் பண்ண முடியாது, இதில் வந்து சிக்னேச்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிக்னேச்சர் பண்ண இடத்த வந்து காமிக்கிறா. அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பும்போது ஆர்த்தித் வந்து எர்த்தை கூப்பிட்டு உங்களோட பெண்ணை வந்து விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எர்த்து வந்து அது ஒழுங்காகவே எழுத மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து நீங்கள் வேணும்னா இதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு பாருங்கள், அப்போ இங்க் வந்து மெல்ட் ஆகிடும், அதுக்கப்புறமா நல்லா எழுதும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எர்த்து வந்து நான் இதுக்கு புது பெனே வாங்கிடுவேன், நீ ஃபஸ்ட்டு ஃபேக்ஸ் எப்படி சென்ட் பண்ணுறது அப்படிங்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. அதுக்கப்புறமா காலேஜை காட்டுறாங்க. சீனியர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கேதரிங் விஷயமா ப்ரொஃபஸர்கிட்ட பேசுறதுக்காக வந்திருப்பாங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அங்கே டேஜா விட்டு வரான். அவன் ஏற்கனவே சீனியர்ஸ் அங்கே இருக்காங்க அப்படிங்கிறதுனால நான் அப்புறமா வரேன் அப்படின்னு ப்ரொஃபஸர்கிட்ட சொல்கிறான். இதுக்கு ப்ரொஃபஸர் வந்து சீனியர்ஸ் எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க, நீ வந்து உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால சீனியர்ஸ் எல்லாம் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் டேஜா விட்டு வந்து ப்ரொஃபஸர் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து டீ வந்து காங்கை கூப்பிட்டு நீ இங்கேருந்து கிளம்பு, நான் அவன்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்தா காங்கும் சரி நீ வந்து சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். அதுக்கப்புறம் டீ வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பான். டேஜா விட்டு வந்து பேசிட்டு வெளியே வந்த பிறகு டக்குன்னு டேஜா விட்டு கையை வந்து டீ பிடிச்சி நிறுத்துறான். இதை பார்த்து டேஜா விட்டு வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீ வந்து நீ வேற ஒரு காலேஜிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி தானே இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டேஜா விட்டு வந்து அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டீ வந்து நீ இப்போ வந்து என்னோட ஜூனியர், உன்னை பற்றி எனக்கு நிறையவே அக்கறை இருக்குது, நீ இந்த கேதரிங்கில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு டேஜா விட்டு வந்து இதுக்கான பதிலை நான் ஏற்கனவே கிளாஸ் ரூமில் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் ஏன் இதை பற்றி என்கிட்ட திருப்பி திருப்பி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீ வந்து நான் இதை உன்னோட சீனியராக சொல்லலை, கொஞ்சம் உன்னோட ஹார்ட்டை ஓப்பன் பண்ணி பாரு, இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் டேஜா விட்டு வந்து இதெல்லாம் மதிக்கவே இல்லை, அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித்தோட ஆஃபீஸை காட்டுறாங்க. ஜான் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே சோமை பார்த்து எனக்காக நீ அந்த கம்ப்யூட்டரை கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இதை பார்த்த சோம் வந்து அவளும் கிளம்பிட்டு ஆர்த்தித்தை பார்த்து எனக்காக நீ அந்த கம்ப்யூட்டரை கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. அதுக்கப்புறம் எர்த்தும் அங்கேருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து அவனோட ஃபோன் எடுத்து காங்குக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். நீ இன்னைக்கு ஃப்ரீயா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை இவன் சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே காங் வந்து இவனுக்கு மெசேஜ் பண்ணுறான், நீங்கள் இன்னைக்கு ஃப்ரீயா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித்தும் நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உன்கிட்ட இதை தான் கேட்கலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எம் வந்து காங்கை கூப்பிட்றான், மீட்டிங்கை வந்து டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதனால காங்கு வந்து ஆர்த்தித்துக்கிட்ட நான் மீட்டிங்கை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மீட்டிங்காக போகிறான். அதுக்கப்புறம் மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுது. எல்லாரும் பாடிட்டே இருக்கும்போது பாதியிலே டெக்கா விட்டு வரான். இப்படி இவனை பார்த்துட்டு எம்மும் ஓக்கும் வந்து இவன் மட்டும் ஏன் இப்படி தனியான டைமிங்கில் வரான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடுது. எல்லா ஜூனியரையுமே வந்து ஒழுங்காக பாடலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி பாட வச்சுட்டே இருப்பாங்க. இதை பார்த்த டெக்காவுட்டுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுது. அதனால அவன் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறான். அதுக்கப்புறம் டீ வந்து டெக்காவுட் பின்னாடியே வந்து அவனை ஸ்டாப் பண்ணிட்டு நீ இப்போ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு டெக்காவுட் வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிறதுனால தான் நான் இங்கே கலந்துக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன், ஆனால் இங்கே கற்றுக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை, என்னோட டைம் தான் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து வேகமாக போயிடுறான். இதை பார்த்த டீ வந்து நில்லு நில்லுன்னு சொல்கிறான். ஆனால் அவன் வந்து கண்டுக்காமல் அங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் காங் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்னைக்கு மேக்ஸிமம் ஆஃப் the juniors வந்து கேதரிங்கில் கலந்துக்கிட்டாங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த எம் வந்து அந்த ஒரு பையன் மட்டும் எப்போ பார்த்தாலும் கேதரிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கவே மாட்டேங்கிறான், இதை பற்றி நீ அவன்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போன்னு பார்த்து திடீர்னு அங்கே ஓக்கு வரான். எனக்கு வந்து அந்த பையனை பற்றி ஒரு விஷயம் தெரியும், அவன் வந்து வேற ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து இந்த யூனிவர்சிட்டிக்கு மாறி வந்திருக்கானா, அவனோட பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை கேட்டதும் டீ வந்து டக்குன்னு டே அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஓக்கு வந்து அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீ வந்து நானும் காங்கும் வந்து ப்ரொஃபஸரை பார்க்கறதுக்காக போனோம், அங்கே தான் இவனோட பேர் டே அப்படிங்கிறதும் அது மட்டும் இல்லாமல் இவன் வேற ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து இங்கே வந்திருக்கான் அப்படிங்கிறதும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எம் வந்து இவனை மாதிரியே மற்ற ஸ்டூடெண்ட்டும் வந்து ஆரம்பிச்சிடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாக் கேப்சரிங் டே வேறு வரப்போகுது அப்படின்னு சொல்கிறான்.
இதுக்கு ஓக் வந்து நம்ம பெசாட்டி அவனை வந்து எதுலேயுமே சேர்த்துக்காம விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டீ வந்து அதெல்லாம் ஏன் பண்ணணும், நான் வந்து அவன்கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எம் வந்து அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவனால் வேறு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதனால் காங் வந்து நீங்கள் அதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் வந்து அவன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது மே வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் உங்களோட மீட்டிங்கெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எம் கிட்ட வந்து ஒரு பார்சல் எடுத்து கொடுக்குறா. அதுக்கப்புறம் காங் கிட்ட உனக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது கூட எனக்கு நல்லா தெரியும், இந்தா புடி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறா. இதுக்கு காங் வந்து எனக்கு வேற ஒரு ஐடியா இருக்குது, அதனால எனக்கு இந்த சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்கிறான். அதனால் மே வந்து அப்படின்னா சரி இந்த ஆரஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு காங் கிட்ட கொடுக்குறா. காங் வந்து அதை ஃபோட்டோ எடுத்து ஆர்த்தித்துக்கு அனுப்பிட்டு கூடவே நான் சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணுறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து காங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது காங் வந்து அங்கே திடீர்னு ஆர்த்தித்தோட கணத்தில் கையை வச்சு எனக்காக நீங்கள் எவ்வளோ நேரம் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். இதை பார்த்ததும் ஆர்த்தித் வந்து பயந்துட்டு நீ என்னை ரொம்பவே பயம்படுத்திட்ட, இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காங் வந்து மீட்டிங் முடியறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, அதனால தான் நான் இங்கே வர்றதுக்கும் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து பரவாயில்ல, நம்ம இப்போ எங்கே சாப்பிட போகலாம் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து நம்ம எப்பவும் நூடுல்ஸ் வந்து சாப்பிட போவோம்ல அந்த கடைக்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அதனால் சரி அப்படின்ட்டு எப்பவும் சாப்பிட்ற நூடுல்ஸ் கடைக்கு வந்து ரெண்டு பேரும் போகிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்துட்ட பிறகு கடையை காணோம். இதனால் ஆர்த்தித் வந்து இங்கேருந்த கடை எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து அதை மூவ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் லாஸ்ட் டைம் இங்கே வந்து சாப்பிடும்போது கூட ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற ஃபுட்டு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறான். இதனால் காங் வந்து அங்கே வேற ஒரு கடை இருக்குது பாருங்கள், அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித்தை கூப்பிட்றான். ஆர்த்தித்தும் சரி அப்படின்ட்டு காங் கூட போகிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆர்த்தித் வந்து அங்கே இருக்கிற நூடுல்ஸை விட இங்கே இருக்கிற நூடுல்ஸ் ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதுக்கு காங் வந்து அப்படின்னா இருங்க நான் உங்களுக்கு இந்த மீட் பாலை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித் கிட்ட கொடுக்குறான். ஆர்த்தித் வந்து இதை பார்த்ததும் சுற்றி சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிடுறான். ஏன்னா இவனுக்கு ரொம்பவே வெக்கமாக இருக்குது. என்னடா இவன் பொசுக்குன்னு இப்படி முன்னாடி வந்து நீட்டுறானே, நம்ம இதை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டு அதை வந்து வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு இது ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறான். இதனால காங் வந்து அப்படின்னா உங்களோட பவுலையும் என்னோட பவுலையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் வேணாம், நான் ரொம்பவே காரமாக சாப்பிடுவேன், நீ சாப்பிடு, நான் வேற ஒன்று ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு மீட் பாலை வந்து ஆர்டர் பண்ணுறான். அதுக்கப்புறம் மீட் பால்ஸ் வந்துடுது. ஆர்த்தித் வந்து காங் கிட்ட இதை ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்கு நீயும் என் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்தா காங் வந்து நீங்கள் அப்போ இருந்த மாதிரி தான் இப்பவும் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்குறான். நீங்கள் எப்போவுமே வந்து என்னை லவ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். இவன் இப்படி சொன்னதை கேட்டதும் ஆர்த்தித்துக்கு வந்து பொற ஏறிடுது. அதனால காங் வந்து சிரிச்சுக்கிட்டே ஆர்த்தித் கிட்ட இது வந்து சூடு ஆறிட போகுது, சீக்கிரமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு புக் ஷாப்புக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து அவனுக்கு தேவையான புக்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கான். இதை பார்த்தா காங் வந்து இந்த புக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேணுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து என்னோட ஒர்க்குக்கு இதெல்லாம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிறான். இதனால காங் வந்து ஆர்த்தித் கிட்ட ஒர்க்கிங் பிளேஸில் உங்களை யாராவது ப்ரெஷர் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் இல்லையே, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து ரொம்பவே நல்லது, ஏன்னா நான் ரொம்பவே பொசசிவான பாய் ஃப்ரெண்ட், அது மட்டும் இல்லாமல் காலேஜோட ஹெட்டும் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித் கிட்ட வரான். அதனால் ஆர்த்தித்துக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் டக்குன்னு விலகி போய் வேற ஒரு புக் எடுக்கிறான். இவன் புக் எடுக்கும்போது டக்குன்னு காங் வந்து ஆர்த்தித்தோட கையை பிடிக்கிறான். இதை பார்த்து ஆர்த்தித் வந்து கையை விடு, இது வந்து பப்ளிக் பிளேஸ் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து அதனால் என்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து இது ஒரு புக் ஷாப் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து அப்படியே இருந்தாலும் நம்மளை யாரும் பார்க்கலையே இங்கே அப்படின்னு கேட்குறான். ஆர்த்தித் வந்து இருந்தாலும் இது ஒரு பப்ளிக் பிளேஸ் தானே, உனக்கு வந்து என்னோட கையை பிடிச்சிக்கணும் அப்படின்னா வீட்டுக்கு போய் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறான். காங் வந்து அப்படின்னா வாங்க சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே காங்கை வந்து அங்கேருந்து தள்ளி விட்டுட்டு அவன் திருப்பியும் வந்து வேற பக்கமாக நடக்க ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆர்த்தித் வந்து புக் படிச்சுட்டு இருக்கான். காங் வந்து கேதரிங்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். ஆர்த்தித்தை பார்க்கறதுக்கு ரொம்பவே டயர்டாக இருக்கிறதுனால காங் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுங்களேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஆர்த்தித் வந்து நான் இதை படித்து முடிச்சுட்டு தான் ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் காங் கிட்ட நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து இன்னைக்கு கேதரிங்கான ரிப்போர்ட்டை நான் ப்ரொஃபஸர் கிட்ட கொடுத்தாகணும், அதை தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து காங் கிட்ட ஃப்ளாக் கேப்சரிங் ஈவெண்ட் வேற வரப்போகுது அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங்கும் ஆமாம் வரப்போகுது, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஐடியா இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து கேதரிங் அப்படிங்கிறது நம்ம வந்து அதுக்கிட்ட இருந்து ஏதாவது ஒன்று கற்றுக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ என்னையே வந்து எடுத்துக்கோ, நான் இப்போ வேலைக்கு போயிட்டேன், அப்படி இருந்தால் கூட என்னால் புக் படிக்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை வந்து விடவே முடியல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இதில் வந்து நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது, நான் சொல்கிறது உனக்கு இப்போ புரியலனாலும் பின்னாடி புரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து தூங்கிடுறான். இவன் தூங்குனது தெரியாமல் காங் வந்து இந்த ஃப்ரைடே நீங்கள் ஃப்ரீயா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித்துக்கிட்ட இருந்து எந்த பதிலும் வராததுனால காங் வந்து திரும்பி பார்க்குறான். அதுக்கப்புறம் தான் அவன் தூங்குனதே வந்து இவனுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் ஆர்த்தித் கையில் இருக்கிற புக்கெல்லாம் எடுத்து சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இவனும் போய் அவனோட வேலையை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித்தை காட்டுறாங்க. ஆர்த்தித் வந்து அவனோட ஒர்க்கில் இருப்பான். அப்போ இவன் பண்ண ஒர்க்கெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஜான் கிட்ட கொடுத்து பார்க்க சொல்லுவான். ஜான் வந்து இவனோட ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சேர்ந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, ஆனால் ரொம்ப நல்லா வேலை பார்க்குற அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து thank you அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஜான் வந்து இன்றைக்கி எனக்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவோட ஒரு மீட்டிங் இருக்குது, அதுக்கு நீயும் என் கூட வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து கொஞ்சம் தயங்கிக்கிட்டே இருக்கான். இதுக்கு ஜான் வந்து நீ ஒன்றும் பயப்படாத, மேனேஜர்கிட்ட நான் பேசிக்கிறேன், இன்றைக்கி நான் உனக்கு வெளியே கூட்டிகிட்டு போய் கோச்சிங் கொடுக்க போகிறேன், இதை பற்றி நீ எந்த கவலையும் படாத அப்படின்னு சொல்கிறான். அதனால் ஆர்த்தித்தும் சரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காலேஜில் டேஜா விட்ட காட்டுறாங்க. அவன் புக் படிச்சுட்டு இருக்கும்போது காங் அவனுக்கு ஆப்போசிட்டில் வந்து உட்காடுறான். உனக்கு வந்து புக் படிக்கிறது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டுட்டு தாய் எக்கனாமிக்ஸ் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும், அதை வந்து நீ படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டேஜா அவுட் வந்து நான் சும்மா தான் படிக்கிறேன், என்னோட நாலேஜை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஆனால் உங்களை பார்த்தா உங்களுக்கு எக்கனாமிக்ஸில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல இருக்குது, அப்புறம் ஏன் நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து எனக்கு இன்ஜினியரிங் பிடிக்கும், ஆனால் நான் வந்து எக்கனாமிக்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்த டேஜாவுட் வந்து நீங்கள் வேறு ஏதாவது என்கிட்ட பேசணுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து நான் கேதரிங் பற்றி தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டேஜாவுட் வந்து நீங்கள் நடத்துகிற கேதரிங்கில் எந்த விதமான நல்ல விஷயமும் இருக்கிறதா எனக்கு தெரியல, அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து என்னை அதில் சேர சொல்லி ரொம்பவே வற்புறுத்துறீங்க, நீங்கள் என்னை இப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இதில் சேரலாமா வேணாமா அப்படிங்கிறத நான் தானே முடிவு பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது, எல்லாருமே வந்து ஒரே மாதிரி யோசிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, ஆனால் உன்னோட தாட்டுக்கு வந்து மதிப்பு கொடுத்து தான் நான் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி நீயும் இருப்பேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இந்த காலேஜில் இருக்கிற எல்லாருமே வேறு மாதிரியான தாட்ஸ், அதுக்கப்புறம் வேறு மாதிரியான பேக்ரவுண்டில் இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து ஒன்று சேர்க்கறதுக்காக தான் இந்த சோட்டோ சிஸ்டம் வந்து இருக்குது, அதுக்காக தான் இந்த கேதரிங்கில் வந்து சேர்ந்துக்க சொல்கிறோம், அது மூலயமா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் சீனியர்ஸ் எல்லாருமே ஒத்துமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இவன் என்ன சொன்னாலும் டேஜா வீட்டுக்கு வந்து அதை ஏற்றுக்க முடியல, அதனால் இவன் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி நானும் திங்க் பண்ணணுங்கிறது இல்லையே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் என்ன சொல்கிறான்னா, நான் எப்படி உன்னோட தாட்ஸுக்கு மதிப்பு கொடுக்குறனோ அதே மாதிரி நீ என்னோட தாட்ஸுக்கு மதிப்பு கொடுப்ப அப்படிங்கிறத நான் நம்புகிறேன், அதனால் ஃப்ளாக் கேப்சரிங் ஈவெண்ட்டில் உன்னோட ஃப்ரெண்ட்ஸோடு நீ சேர்ந்து கலந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் ஆர்த்தி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக பார்க்கறதுக்காக போயிருப்பான். அங்கே இருக்கிற லேடி வந்து லைவ்ல இவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த லேடி வந்து ஆர்த்தித்தை பார்த்து இந்த பையன் யாரும் புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஜானும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரொம்ப நல்லா வேலை பார்ப்பான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த லேடியை வந்து ஆர்த்தித்துக்கிட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். அதுக்கப்புறம் அந்த லேடி என்ன ப்ராடக்ட் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்களோ அதோட கேட்லாக் எடுத்து ஜான் கிட்ட கொடுத்துட்டு இதை எனக்கு எப்படியாவது சீக்கிரமாக விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஜான் வந்து நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்லாக்கை வாங்கி ஆர்த்தித்து கிட்ட கொடுக்குறான். அதுக்கப்புறம் அந்த லேடி கையில் இருக்கிற வாட்சை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். பேசிட்ட பிறகு ஆர்த்தித்தை கூப்பிட்டு இங்கே பாத்தியா, இவங்க கட்டியிருக்கிற வாட்ச் வந்து உங்கள் அப்பாவோட காரை விட ரொம்ப காஸ்ட்லியானது, நீ வேணா இதை டச் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஆர்த்தித் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்சம் மெனுவெல்லாம் ஆர்டர் பண்ணுறாங்க. அது வந்த பிறகு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் அந்த லேடி வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் டேஜா வுட்டை காட்டுறாங்க. டேஜா வுட் தனியாக இருக்கும்போது டீ வாங்க வரான். இதை பார்த்த டேஜா வுட் வந்து நீங்கள் ஃப்ளாக் கேப்சரிங் ஈவெண்ட்டுக்கு தானே என்னை கூப்பிட்றதுக்காக வந்திருக்கீங்க, ஏற்கனவே காங் வந்து என்னை கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டீ வந்து அதெல்லாம் இல்லை, நான் வேற ஒரு விஷயமா வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அவன் என்ன அப்படின்னு கேட்குறான். நீ ஏன் கேதரிங்கில் கலந்துக்கவே மாட்டேங்கிற, உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டேஜா வுட் வந்து அதில் கலந்துக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு அதுலேருந்து என்ன பெனிஃபிட் இருக்குது, எந்த பெனிஃபிட்டுமே இல்லை, அப்படி இருக்கும்போது நான் ஏன் அதில் கலந்துக்கணும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீ வந்து நீ ஏற்கனவே படித்த காலேஜில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் நீ இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்க, இதுக்கு முன்னாடி படித்த காலேஜில் என்ன பிரச்சனைனாவது என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்குறான். ஆனால் டேஜாவுட் வந்து உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறான். இதுக்கு டீ வந்து டக்குன்னு டேஜாவுட்டை ஸ்டாப் பண்ணி நீ என்னோட ஜூனியர் அப்படின்னா நான் இதை பற்றி கேட்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டேஜாவுட் வந்து நான் உங்களோட ஜூனியராக இருந்தாலும் எல்லாத்த பற்றியும் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான அவசியம் எதுவும் கிடையாது, உங்களோட மரியாதையை நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். இதுக்கு டீ வந்து டேஜாவுட் கிட்ட உன்னோட பழைய காலேஜ் வந்து பிரச்சனையா இல்லைனா அதை பற்றி என்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறான். ஆனால் டேஜாவுட் வந்து இதெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறான், போய்கிட்டே இருக்கான். இந்த டிவிக்கு வந்து டேஜாவுட் மேலே ஒரு கண்ணு போல இருக்குது, அதனால தான் இப்படி விரட்டிக்கிட்டே இருக்கான். இதோட இந்த எபிசோட் டூ வந்து இங்கே முடியுது. எபிசோட் த்ரீ பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. பாய்.